அடுத்தபடியாக யார் வரப்போகிறாங்க அப்படின்னா, நம்ம விழா நாயகனே வந்து இவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கிறாரு. இது கண்டிப்பாக படிச்சே ஆகணும்னு சொல்லியிருக்காரு. சொல்லும் விதத்தில் கோபம் இருந்தாலும் சொல்கிற விஷயத்தில் நியாயம் இருக்கும்.
இந்த விழாவின் நாயகன் இவரிடம் உதவி இயக்குனராக இருந்தவர்தான்.
சினிமாவில் நல்லது கெட்டது எது நடந்தாலும் முதல் ஆளாக இவர் நிற்பார். ஆயிரம் பூக்களை மலரச் செய்த இயக்குனர் திரு இ ராம்தாஸ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த விழா நடைபெறுவதில் கே எஸ் ரவிக்குமாருக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கிறதோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் பெற்ற பிள்ளை, இந்த சினிமாவில் இருக்கிற நண்பர்கள், துணை இயக்குநர்கள் எல்லாருமே கே எஸ் ரவிக்குமார்கிட்ட கற்றுக்க வேண்டிய ஒரு பண்பு இருக்குது. அவர் என்கிட்ட வேலை செய்யும்போது என்னை எஸ்டி பைக்கில் கூப்பிட்டு போவார். நான் எம்எல்ஏஎஸில் இருந்தேன். அப்போ கூப்பிட்டு போவார். இப்படி வருவார், சரி அசிஸ்டண்ட்டு தானே அப்படின்ட்டு அப்படியே இருந்தோம். அப்புறம் நாகேஷ் சார் சொல்லுவார், இவன் சிங்கப்பூர் ஃபைனான்ஸ் பண்ணுவான், படம் எல்லாம் பண்ணுவான், அசிஸ்டண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா. சரி ஓகே சார், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அந்த படம் ஒர்க்கு நடக்குது. சுறுசுறுப்பாக இருப்பார். ஒரு நாள் வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டு போனார். சார் அப்பா அம்மா கூப்பிட்றாங்க, நீங்கள் வாங்க. இதெல்லாம் மறக்க முடியாத விஷயங்கள், அதுக்காக சொல்கிறேன். அந்த வீட்டை பார்த்த உடனே நான் வந்து அசந்துட்டேன். இவ்வளோ பெரிய குடும்பம், இவ்வளோ அண்ணன் தம்பி, இவ்வளோ பாசம், அதை விட பரம்பரை பணக்காரன் எனக்கு அன்றைக்கி தான் தெரியும். ஆனால் அந்த பண திமிரோ அந்த பண வாசனையோ கொஞ்சம் கூட ரவிக்குமாருக்கு அன்றும் இருந்ததில்லை, இன்றும் இருக்கவில்லை. அதன் பிறகு அவர் உயரத்துக்கு போய்கொண்டே இருந்தார். நான் அவரை அண்ணாந்து பார்த்து கொண்டே இருந்தேன். அதற்கு பிறகு நான் படம் பண்ணுறேன். படம் பண்ணிவிட்டு சின்ன கேப் வருது, வழக்கம் போல் ஒரு ஒன்றரை வருஷம் வேலை கிடையாது. அப்புறம் ஒரு படம் டைலாக் வந்தது. அதை வச்சு மாதம் மாதம் பொண்டாட்டிக்கு தெரியாமல் ஏதோ வேலை இருக்கிற மாதிரியே பில்டப் பண்ணிட்டு போயிட்டுருப்பேன். அதையும் மீறி அவன் பொண்டாட்டி ராஜ்யம் பண்ணிகிட்ருக்கான்னு நினைக்கிறேன். பிரபாகரன் ஆஃபீஸில் வந்து நான் போய் வெளியே நின்னேன். கொஞ்சம் கூட நான் கூச்சப்படலை. ஊருக்கு போகிறதுக்கு பணம் இல்லை, ஒரு இரநூத்தம்பது ரூபா வேணும். அப்போது ஊரில் ஏதோ பிரச்சனை, எப்படி கேட்குறதுன்னு தெரில. என் மூஞ்ச பார்த்தான். வந்த உடனே கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த பர்ஸை எடுத்து அது கொடுத்தான். இது வந்து முதல் கணக்கு. அதுக்கு பிறகு என்னுடைய தாய் ஊரில் இறந்துட்டாங்க. இங்கே இருக்கிற நான் சென்னையில் பணம் வேணும், அது பணம் இல்லாமல் லாரியில் போகிறேன்.
லாரியில் போகும்போது அங்கே போனால் அங்கே செலவு பணம் இல்லை. மாதம்பட்டி ப போனால் என் தம்பி அனுப்பிச்சு செலவுக்கு பணம் கேட்டேன். கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் அப்படியா அப்படின்னு கொடுத்து அனுப்பிச்சான். எங்கள் அம்மாவுடைய இறுதி ஊர்வலத்துக்கு கூட அவனுடைய பணம் தான் பயன்பட்டுச்சு. இதுக்கெல்லாம் நான் எந்த நன்றி கடனை வந்து நான் என்ன செய்தாலும் சரி, இப்போ கூட எல்லோரும் சொன்னாங்க, ஏன் சார் நின்றுட்டே இருக்கிறீங்க உட்காருங்க அப்படின்னா, கடைசி நிமிஷம் வரைக்கும் நின்று அவனுக்கு செய்ய வேண்டிய நன்றி கடன் இது, வேறு ஒன்றுமே கிடையாது. அவன் இன்னும் நல்லா இருக்கணும், அவன் குழந்தைங்க நல்லா இருக்கணும், வாழ்வாங்க வாழணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக கே எஸ் ரவிக்குமார் சாரோட மனைவியை விட இவர் தான் கே எஸ் ரவிக்குமார் சாரோட அதிக நேரம் இருந்திருக்காரு. அவர் இருபத்தஞ்சு வருஷம் இருந்திருக்காருன்னா அவரோட இருபத்தி மூணு வருஷம் இருந்திருக்கிறாரு. கே எஸ் ரவிக்குமார் சாரே சொல்லியிருக்காரு, சம்டைம்ஸ் என்னோட ஒய்ஃபோட தொல்லையை விட இவரோட தொல்லை அதிகமாக இருக்கும், ஆனால் அது ஒரு அன்பு தொல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரமேஷ் கண்ணா அவர்களை கே எஸ் ரவிக்குமார் சாரை பற்றி பேசுறதுக்கு அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த அற்புதமான விழாவை நடத்திய ராஜ் டிவிக்கு தான் முதல்ல thanks சொல்லணும். அது நடத்துறதுக்கான தகுதி எங்கள் டைரக்டர் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அவர்கிட்ட நான் கிட்டத்தட்ட ஒரு நைன்டி ஒன்லேருந்து ஒர்க் பண்ணுறேன். அவர்கிட்ட சேர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு டைரக்டர் ஆகிட்டேன். படத்தில் ஒரு படம் டைரக்ட் பண்ண படம் வெளியே வராமல் போச்சு. அப்புறம் திடீர்னு விவேக் தான் கூப்பிட்டு போய் என்னை டிஸ்கஷனுக்கு கொண்டு விட்டாப்புல. அந்த படம் டிஸ்கஸ் நடந்து புதுக்காவியன்னு, அப்புறம் அதுவும் வெளியே வரல. டைரக்டர் படமே அது புரியாத புதிர் முடிச்சு. அதுக்கப்புறம் நல்லா அப்படி கவலையாக இருக்கும்போது அடுத்த படம் புத்த புது ஆரம்பிக்கிறாங்க சௌத்ரி சார். அப்போ வந்து டேரக்டர் சொன்னார், அது மாதிரி வந்து அப்போல்லாம் என்ன சார் வாங்க போங்கன்னு மரியாதை கூப்பிடுவார். அது இப்போல்லாம் அதை காணோம்னு வச்சுக்க. இது மாதிரி வந்து நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னா நடக்காது, கொஞ்சம் அப்படியே இதில் வந்து கோ டைரக்டராக ஒர்க் பண்ணிங்கன்னா அப்படியே கொஞ்சம் சௌத்ரி சார் அறிமுகம்லாம் கிடைக்கும், அப்படி அப்படியே கொஞ்சம் சினிமாவில் மறுபடியும் ஒரு லிங்க் கிடைக்கும், இப்போது நின்ன படத்தை நின்னபடியே பார்த்து வராது அப்படின்னு சொன்னார். அப்படி தான் அவர்கிட்ட போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு சைக்கிள் ஓட்டி வச்சுருந்தேன். ரொம்ப கேவலமாக என்னடா இது, நம்ம ஒரு டைரக்டர் ஆகிட்டோம், இவர் இப்போ தான் டைரக்டர், இவர்கிட்ட போய் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறதா அப்படி ஒரு ஃபீலிங்கோடு போய், ஏன்னா அப்போ நாலு படத்துக்கு வசனம் வேறு எழுதிட்டேன் நான். அப்புறம் போய் கடைசியில் அவர்கிட்ட வேலைக்கு சேர்ந்தேன். வீட்டில் போனால் வீட்டில் உத, ரெண்டு குழந்தைங்க ஆயிடுச்சு, அதுங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காசு இல்லை, விளையாடுறீங்களா, ஒழுங்காக இப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை செய்யுங்க, உங்கள் படம் வந்தாலும் சரி வரல சரியில்லைன்ட்டாங்க என் ஒய்ஃபு. சரின்னு அதுக்கப்புறம் அவர்கிட்ட வேலைக்கு சேர்ந்து இன்றைக்கி வரையும் வசதியாக இருக்கிறேன். அவர் மூலமாக தான் விக்ரம் சார் அறிமுகம் கிடச்சிது. அது மாதிரி முன்னெடுத்து கொடுத்த நடிகை நான். அதுக்கப்புறம் டக்குன்னு பார்த்தா டேரக்டர் அடுத்த படம் படையப்பா அப்படியே ரீச் மேலே எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. அதுக்கெல்லாம் வந்து டேரக்டருக்கு நான் ஸ்பெஷல் thanks சொல்லணும். என் கூட ஒர்க் பண்ண அத்தனை அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸுக்கும் thanks சொல்லணும். ஒரு அற்புதமான இயக்குனர் ஒர்க் பண்ண சந்தோஷம் எங்களுக்கு இருக்குது.
நம்ம இருபத்தைந்தாவது வருட விழாவில் உலகநாயகன் கமல் சார் வந்திருக்காரு. சத்தம் பத்தலை, ஸ்டேடியமே கேட்குது.
அவருக்கு அனைவரின் சார்பாக மறுமுறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக யார் வர போகிறாங்க அப்படின்னா, நார்மலாக பியூட்டி பார்லர் போனால் அழகாவாங்க, ஆனால் இவங்க பியூட்டி பார்லர் போனால் பியூட்டி பார்லரே அழகாகும். சிம்ரன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
Take a step, look around, round and round and round and round. What did I do? What did I do right now? If you know what I mean. Oh, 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 oh. One time, one, one, one.
Ravikumar sir வணக்கம். ஆம், திடீர்னு கூப்பிட்டாங்க எனக்கு இங்கே. I really don't know what to say, but you have seen me growing, sir, from my first film, Kondatam, Natpukaga, Bava Nachadu and Panchatantram. So I really feel very pleasured to be part of your film, sir. Thank you so much for teaching me so many things. Thank you, sir.
நம்ம கே எஸ் ரவிக்குமார் சார் பற்றி இயக்குனர் திரு முத்துராமன் சார் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். எப்போவுமே ஸ்டார் நைட்டுக்கு தான் வருவீங்க, இன்னைக்கு டைரக்டர் நைட்டுக்கு வந்துருக்கீங்க. அதுக்காக உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் விரும்புகிற படத்தை எடுக்க மாட்டேன், நான் எடுக்கிற படத்தை மக்கள் பார்க்கணும்னு சினிமாவை ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்கிறவர் நம்முடைய கமல்ஹாசன். ஆகவே அவர் சினிமா துறையை பொறுத்தளவு ஒரு விஞ்ஞானி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார், அவர் வந்து மெய்ஞானி, சாமி கடவுள் பக்தி அப்படி போகிறவர். ஆகவே எனக்கு இரண்டு கண்கள், அதில் ஒன்று கமல் விஞ்ஞ விஞ்ஞானி, இன்னொரு கண்ணு ரஜினிகாந்த், அவர் வந்து மெய்ஞானி. அதை போல் எனக்கு கிடைச்ச வாய்ப்பு போல் நம்முடைய ரவிக்குமார் சாருக்கும் கமலையும் ரஜினிகாந்தையும் சரத்குமார் போன்ற சிறந்த நடிகர்களையெல்லாம் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சி சிறந்த முறத்தில் நடிக்க அவருடைய படங்கள் இன்றைக்கு சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அதுக்காக திரையுலகத்தின் சார்பில் நான் மனமாற வாழ்த்துறேன், பாராட்டுறேன். ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாள் என்று சொல்வார்கள். நம்முடைய ரவிக்குமாருக்கு பின்னாலே அவருடைய மனைவி கற்பகம் அவர்கள் இருக்கிறார்கள். பேரே பார்த்துக்க கற்பகம். ஆகவே ரவிக்குமார் அவர்களே, உங்கள் வாழ்க்கை என்றைக்கும் கற்பக விருட்சமாக இருக்கும் என்று மனமாற உளமாற நான் வாழ்த்துகிறேன்.
இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நவீன முறையில் நடத்திக்கிட்டு இருக்கிற ராஜ் டிவி ராஜேந்திரன் சகோதரர்களுக்கு நம்முடைய பாராட்டுகள். இதுபோல் ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்துக்க அவருடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். ஆகவே திரையுலகத்தை பொறுத்தளவு ஒரு இயக்குனருக்கு இந்த அளவுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிற ராஜ் டிவிக்கும் நம்முடைய கமல்ஹாசன் அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கிற ரசிக பெருமக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி இது போன்ற பல படங்களை பல ஆண்டுகளுக்கு தந்து கொண்டிருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரே ஒரு வேண்டுகோள், சினிமா நஷ்டம் வருது, கஷ்டமாக இருக்குது, படம் எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். குறிப்பாக இயக்குநர்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். எஸ் ரவிக்குமார் போல திட்டமிட்டு படம் எடுத்தால் நஷ்டம் வராது, லாபம் வரும். ஆகவே புதிதாக வந்திருக்கிற இயக்குநர்களே, இளைஞர்களே, கே எஸ் ரவிக்குமார் அவர்களை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு அவர் போல படங்களை செய்தால் நம்முடைய ஆர்பி சௌத்ரி போன்றவர்களெல்லாம் அவரை அறிமுகப்படுத்திய அந்த தயாரிப்பாளர்களெல்லாம் மகிழ்ந்ததைப் போல எல்லா தயாரிப்பாளர்களும் மகிழ முடியும். ஆகவே தயவு செஞ்சு இந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய இயக்குநர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் தயாரிப்பாளர்களோடு ஒத்துப்போய் பட்ஜெட்டில் படம் எடுத்து சினிமாவை காப்பாற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை மட்டும் வைத்துக்கொண்டு நம்முடைய ராஜேந்திரன் குரூப்புக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் சொல்லி, எண்ணியது எண்ணியாங்கி எய்துவர் எண்ணியர் திண்ணியராக என்ற குரல்படி தான் அவர் நம்முடைய இயக்குநர் சங்க தலைவர் விக்ரமன் குலத்தில் உதவியாளராக இருந்து இன்றைக்கு வளர்ந்து அவருக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்த சேகர், ரா ரமேஷ் கண்ணாலாம் டைரக்டராக இருக்காங்க. ஆகவே அப்படி எடுத்துக்காட்டாக வாழ்கிற கே எஸ் ரவிக்குமாரை எடுத்துக்காட்டாக ரோல் மாடலாக தொழில்நுட்ப கலைஞர்கள் பின்பற்ற வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றி கூறி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இப்போ ஒரு பஞ்சோட ஒரு ஏவி ஸ்டார்ட் ஆக போகுது. மேடம் நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்க.
நம்ம தலைவர் படையப்பா. ஏன் படையப்பா? நோ நோ, உங்க படையப்பா. இப்ப ரவிக்குமார் சாரை பத்தி கொஞ்சம் பேச போறாரு. Wait and see, watch here.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். கே எஸ் ரவிக்குமார், அதாவது என்னுடைய டைரக்டர், என்னுடைய நண்பர், அவருக்கு ஒரு பாராட்டு விழா. இந்த கே எஸ் ரவிக்குமார் அப்படின்னு சொன்னாலே எனக்கு வந்து டைரக்டரை விட ஒரு மிகப்பெரிய ஒரு நண்பரை தான் எனக்கு தெரிகிறார். அவருடைய நாட்டாமை படம் பார்த்த பிறகு நான் அந்த டைரக்டரை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் மீட் பண்ணி அந்த நாட்டாமையை வந்துட்டு அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான படம், ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட்டு. அந்த படத்தை வந்துட்டு நான் நினச்சதை விட ரொம்ப குறுகிய காலத்து காலத்தில் ஒரு ஒரு அளவான பட்ஜெட்டில் அந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டு நான் நிஜமாக அசந்தே போயிட்டேன். சரி, இவர் கூட வந்து ஒரு படம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்துட்டு அந்த முத்து படம் பண்ணதாக இருந்தது. அந்த படத்துக்கு நாம் வந்து அவரை புக் பண்ணி அவர் சேர்ந்து நான் ஒர்க் பண்ணும்போது ஃபஸ்ட்டு டேயே வந்துட்டு அவருடைய ஒர்க்கிங் ஸ்டைல் பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன். அதாவது ஒரு ரவுடி டைரக்டர் தான், அவரை நான் கூப்பிடுறது வந்து மேஸ்திரின்னு கூப்பிடுறேன். அந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்லி அந்த யூனிட்டை வந்து அவர் கையில் வந்து அவர் கமாண்டில் வந்து அவர் வச்சுட்ருப்பார். அண்ட் எல்லா விஷயமும் தெரியும், அவர் தெரியாத விஷயமே கிடையாது. அந்த எதுவுமே அவர் காமிச்சிக்க மாட்டாங்க. அவருடைய ஒரு ப்ரொடியூசர் டைரக்டருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்குது. அவர் மிகப்பெரிய கோட்டையாதிபதி பையன், மிகப்பெரிய கோட்டையாதிபதி. சினிமா இண்டஸ்ட்ரி டைரக்டர்ஸ்லேயே அவர் வந்து மிகப்பெரிய பணக்காரர். இருந்தாலும் அது வெளியே வந்து அவர் காமிச்சிக்கவே மாட்டாங்க. அவர் ஆஃபீஸில் வந்துட்டு டெய்லி ஒரு இருபது முப்பது பேர் சாப்பிடுவாங்க. அண்ட் அவர் உதவி செய்கிற மாதிரி எந்த டைரக்டரும் உதவி செஞ்சது நான் பார்த்ததே கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு பத்து பேர் டெய்லி யாராவது வந்து அவர் உதவி செஞ்சுட்டே இருப்பாங்க. அவருக்கு இருக்கிற சினிமா சர்க்கிளை விட அதிக ஜாஸ்தி இன்னொரு சர்க்கிள் இருக்குது அவருக்கு. பெரிய பெரிய டாக்டர்ஸுங்க, இன்ஜினியர்ஸுங்க, பெரிய பெரிய கான்ட்ராக்டர்ஸுங்க, பெரிய பெரிய தொழில் அதிபருங்க, அவரெல்லாம் அவருடைய நண்பருங்க. அதெல்லாம் அவர் காட்டிக்கவே மாட்டார். அது அவருடைய இன்னொரு ஃபேஸ். முதல் படம் அவர் கூட நான் ஒர்க் பண்ண பிறகு அட்லீஸ்ட் எஸ்பி முத்துராமன் அவர் கூட ஒரு இருபத்தஞ்சி படத்தில் ஆக்ட் பண்ணேன். கே எஸ் ரவிக்குமாரோட அட்லீஸ்ட் பத்து படத்துலையாவது நான் ஆக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஸோ இது வரைக்கும் ரெண்டு படம் தான் பண்ணியிருக்கேன். ஒரு படம் பண்ணும்போது கூட கே எஸ் ரவிக்குமார் கிட்டே தான் நான் முதல்ல வந்து போகிறது. அது ஏதோ தெரியாது, எப்படியோ அது வந்து மிஸ் ஆகிட்டே போகுது. அது எனக்கு ரொம்ப வருத்தம். அவருக்கும் அந்த வருத்தம் கொஞ்சம் இருக்குது, பட் எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தம். அது ஜக்குபாய் சரியாக வந்து செய்தாகலை. அதுக்கப்புறம் ராணா பண்ணும்போது எனக்கு உடம்பு சரியில்லை. ஸோ இது இதெல்லாம் வந்து சரி கட்டுறதுக்கு வேறு ஏதாவது ஒரு படம் அவர் கூட செஞ்சு தான் ஆகணும். அது என்னுடைய ஆத்ம திருப்திக்காவது செய்யணும். கோச்சடையாரில் வந்துட்டு ஒரு கதை, திரைக்கதை, வசனம் எழுதியிருக்காங்க.
நான் சௌந்தர்யா வந்து எம் பண்ணை விட அவர் வந்து கொடுத்த ஒரு என்கரேஜ்மெண்ட்டு, ஒரு சப்போர்ட்டு நான் கூட என் டாட்டர் கொடுக்கல. அவருடைய சொந்த டாட்டர் மாதிரி எடுத்துகிட்டு என்கரேஜ் பண்ணி அந்த படத்தை பண்ணியிருக்காங்க. அது கைமாறாக நான் ரவிக்குமார் சாருக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாது. அவர் வந்து மிகப்பெரிய டைரக்டர் மட்டும் இல்லை, மிகப்பெரிய நண்பர், மிகப்பெரிய தகப்பன், நல்ல கணவர், is a very good soul. So இந்த நல்நாளில் அவர் நீரோடி நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.